ஆலிம்சா என்ன செய்யறாருன்னு கேட்டால் மூலுதை பத்தி புகழ்ந்து மூலுது சீசன் தான அந்த மூலுது தகுந்த மாதிரி என்ன செய்றான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு என்ன வீடியோன்னு என்று கேட்டால் இந்த மூலுது ஓதுவதை பற்றி ஒவ்வொரு அபுபக்கர் என்ன சொன்னார்கள் தெரியுமா உமர் என்ன சொன்னார்கள் தெரியுமான்னு என்ன செய்யறாரு புழுகிறார் அதை கேளுங்க அதோட செய்தனா அபூபக்க சிஜியக்ரதியல் ஆஹோ அனுகு அவர்கள் சொல்லுறார்கள்

சொர்க்கத்தில் எனக்கு நண்பராக இருப்பார்னு அபுபக்கர் சொன்னாராம் முதல்ல அபு பக்கர் காலத்தில் மொழி இருந்துச்சா அடையா அபுபக்கர் சொன்னார்ன்னு சொல்லிய அபுபக்கர் ஏற்ற சொன்னார் அவர் ஏற்ற சொன்னார் அதனுடைய சோர்ஸோட உள்ள கித்தாப்பு என்ன அபு பக்கர் சொன்ன அடிக்க வேண்டியதுதான் அபு பக்கர் வந்து சொல்லியிருக்கிறார் ஏற்ற இந்த வீடியோ பேசுகிறாட்ட அபு பக்கர் சொல்லியிருக்கிறார் அடையே அபுபக்கருடைய காலம்னு ஓங்காலம் என்ன உனக்கு இது எங்கேருந்து இருந்து தெரியும் அபுபக்கர் சொல்லியிருந்தாருன்னா ஒரு தாபிகிட்டு சொல்லியிருக்கணும் அந்த தாபி தபோ தாபிகிட்டு சொல்லியிருக்கணும் அது எந்த காலத்து நூலாக்கப்படும் நூல் வரைக்கும் என்ன செய்யணும் அது ரிக்கார்டு இருக்கணும் அப்படி இருந்தால் தான் அபுபக்கர் சொன்னது நிறுவனமாகும் அப்போ அபுபக்கர் சொன்னார் என்பதற்கு எந்த ஒரு சனதும் கிடையாது ஃபஸ்ட்டு விஷயம் ரெண்டாவது அபுபக்கர் காலத்தில் மௌளு இருந்தால் தானே அது உதவி சொல்லியிருப்பார் அபுபக்கர் காலத்தில் மௌளு இருந்தால் தானே அது மௌளுதை பற்றி பேசியிருப்பார் இந்த மூலதும் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கித்தாப்புகள் அபு காலம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தின ஒரு காலம் அப்போ இரநூறு வருஷத்துக்கு முந்தைய எழுதின ஒரு கித்தாப்பை வச்சுக்கிட்டு இதை போய் ஒரு ஓத சொன்னார்னு சொல்லியிருப்பாங்களா அப்போ யார் அது அது போக ஓதுறதுக்கு திருக்கம் எதுக்கு செலவழிக்கணும் திங்கிறதுக்காக உண்டாக்குனது முழுத ஓதினா ஓதிட்டு போக வேண்டியது தானே எங்களுடைய கூப்பிட்டு ஓத வச்சு செலவழிக்கணும் அதை செலவழிக்க சேர்க்கணுமா செலவழி தான் காசு கிடைக்கும் இவங்களுக்கு மடகு கிடைக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அபூபக்கர் மூழுது ஓத சொன்னார்னா பரவாயில்லை மூலு ஓத சொன்னார்னா உங்களுக்கு ஃபாய்தா இருக்காது மூலுதுக்கு ஒரு துருகத்தை செலவழித்தால் அப்படின்னு அர்த்தம் ஓதக்கூடிய அஜர்த்து கொடுக்கணும்னு அர்த்தம் அல்லது உணவு பதார்த்தத்துக்கு செலவழிக்கணும்னு அர்த்தம் இப்படி கட்டி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதாவது மண் அன்பக்க துர்க மண்ணால் அக்ராத்தி மௌலி நம்பி செல்லதாலே செல்லும் ரசுல்லாவுடைய மூலத ஓதுவதற்கு ஒரு துருகத்தை செலவழித்தால் காண ரஃபீ கிபில் ஜன்னா சொர்க்கத்தில் எனக்கு நண்பராக இருப்பார்னு அபுபக்கர் சொன்னாராம் முதல்ல அபுபக்கரோட இவர் இருப்பாருங்கிறதுக்கு சொல்ல அபுபக்கர் யாரு அபுபக்கர் சொன்னதுக்கு ஆதாரம் இல்லை மோடு அந்த காலத்தில் இல்லை அதுக்கு செலவழிக்கிற தேவையும் இல்லை நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால் ஒருவர் வந்து அபுபக்கருக்கு நண்பராக இருப்பாருங்கிறத முடிவு செய்ய அபுபக்கர் அபுபக்கர் யார் நான் தான் ஒம்பது வைங்களேன் வைக்கலாம் என்னையை வந்து அபுபக்கருக்கு பக்கத்தில் இருப்பேன்னு அபுபக்கர் முடிவு செய்வார் ரசூல்லா சொன்னாங்கன்னா எனக்கு அதை வகையில் சொல்கிறாங்கன்னு வச்சுட்டு போயிடலாம் அபுபக்கரு இன்னொருத்தர் சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி பேச அவர் யாருன்னு அந்த மாதிரி பவர் கொடுக்கப்பட்டிருக்கு அபுபக்கருக்கு திரர்கத்தை செலவழி செலவழிச்சு அபுபக்கர் பக்கத்தில் போய் இருந்துக்கிடலாமா அபுபக்கருக்கு கூட நம்ம சொர்க்கவாசின்னு சொல்கிறோம் ரசூல்லா சொன்னதுனால இல்லாட்டி அபூபக்கருக்கு நாங்கள் கேட்போம் அபுபக்கர் ரசு சொர்க்கவாசுன்னு ரசோல் நிறைய சொல்லிவிட்டாங்க அதனால் அபுபக்கர் சொர்க்கத்துக்கு போகிறார் நம்ம கேட்டுற மாட்டோம் வேற ஆளாக தான் கேட்டிருப்போம் ஆனால் அபுபக்கர் போயிட்டு போகிறாரு அதீசல இருக்குது

யார் யார் நான் மாணவி அவர்கள் மீது போதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் இஸ்லாத்தை ஆவார் என்கிறார்கள் கத்தாவர் அல்லாஹு நபி அல் இஸ்லாம் வந்து ஒருத்தோலதுக்கு கண்ணியப்படுத்துகிறானோ அவன் இஸ்லாத்தை உயிர்ப்பித்து விட்டான் உமர் சொன்னார் உமர் சொன்னார் அதுக்கு சொல்லு ஒன்று ஒன்னொன்று சொல்லு

மார்வி சல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீ ஓதுவதற்காக ஒரே ஒரு திருகம் செலவு செய்கிறாரோ அவர் பத்ர் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் கலந்து கொண்ட நன்மையை பெறுகிறார்கள் என்கிறார்கள் செய்தான் உஸ்மான் இப்னு அஃப்ফান রাদিয়াল্লাহு அப்போ நம்ம உஸ்மான் எடுத்துட்டேன் நாலு ஹலீஃபாவை சேர்த்துட்டாங்க அப்ப முதல்ல மௌலித்ன்ன வந்து உமர் காலத்துலயே இருக்கு ஒன்னு அதுக்கு அப்புறம் வந்து மன்னா உஸ்மான் சொன்னாராம் மன்னா ந்சக்க திருகம் என்னடா அகராதி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாம் இப்போ கண்ணமா சஹிதா ஹசுவத்தை பதிரின் ஹுனைன் யார் வந்து மூலதுக்காக வேண்டி ஒரு திருகம் செலவழிக்கிறாரோ அவர் பத்ரு ஹுனையில் கலந்து கொண்டவர் போல பத்ரு சஹாபாக்களுடைய தகதை என்ன அப்படி ஹுனைனுங்கிற நெருக்கடியான ரெண்டு போர் ரொம்ப கஷ்டமான போர் அந்த கஷ்டமான பொருளை கலந்து கொண்டவர்களுக்கு பெரிய தியாகிகளுக்குரிய ஒரு மதிப்பு இருக்கிறது ஆனால் அதில் கலந்துக்கிட்ட ஒரு அந்தஸ்து யார் கிடைச்சிருமா இந்த மூலுத்துக்கு இவங்க உஸ்மான் காலத்தில் இல்லாத ஒரு மூலுதை ஓதருக்கு செலவழிச்சான் என்று சொன்னால் அவர் இந்த நன்மை கிடைக்கும்ங்கிறது சொல்றீங்க உஸ்மான் யார்கிட்ட சொன்னார் அதுக்குரிய சனது என்ன யாரிடமிருந்து உனக்கு இது கிடைச்சது ஒன்று அப்போ அந்த மூலது இருந்துச்சா ரெண்டு அப்போ செலவழிக்கிறக்கு என்ன வேலை இருக்குது மூணு அவனெல்லாம் பதூரு உனையனுடைய அந்தஸ்தை பெறுவான் என்பது உஸ்மானுக்கு இப்படி தெரியும் இன்னது செஞ்சா இன்னது கிடைக்கும் மார்க்கத்தை தீர்மானிக்கிற அதிகாரம் ரசூலை தவிர யாருக்கா இருக்குதா பதுருடைய அந்தஸ்து கிடைக்கும் ரசூல்லா சொன்னாங்கன்னா நம்ம ஏத்துட்டு போயிடலாம் புனையின் அந்தஸ்து கிடைக்கும் ரசூல்லா சொன்னா ஏத்துட்டு போயிடலாம் உஸ்மான் எப்படி இதை சொல்லுவாரு புழுகு முட்டைன்னு வழங்குதா அறிவின் தலைவாயில் செய்த அலிரதி அல்லாஹனுக்கு சொல்கிறார்கள் மன் அல்லம மொழிதி நபி சல்லாஹ் அலி வசல்லம் காண சபவல்ய கிராதிகி லா எஹ்ருஜுமின துன்யா இல்லா வில்லியே வில்லா ஈமான் ஓ எதுகுருள் ஜென்னத்தை வேறு ஹெசாப் யார் மாணவி சல்லல்லாஹி வசல்லம் அவர்கள் மீது மோலிதி ஷரீப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ அப்படி மோலிதி ஷரீப் ஓதுவதற்கு காரணமாக அமைகிறாரோ அவர் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற போது ஈமானோடு தான் மரணிப்பார் ஈமான் இல்லாமல் மரணிக்க மாட்டார் அவர் கேள்வி இல்லாமல் சுவர்க்கத்திற்கு நுழைவார் என்கிறார்கள் செய்த அலி அலி அல்லாஹ் அதே மாதிரி அலி சொல்றாராம் மண் அல்லம மோலிதன் நபி செல்லல்லா அலி செல்லம் யார் ரசுல்லாவுடைய மூலதை கண்ணியப்படுத்துகிறானோ ஓ காண சபபன் யராத்தி ஓதுவதற்கு காரணமாக இருக்கிறானோ லா ஹகுஜ்மென துன்யா இல்லா பில் ஈமான் ஈமானோட தவிர அவன் வெளியேற மாட்டான் துன்யாவை விட்டு போகும்போது ஈமானோட தான் இருப்பான் ஓ எது குரல் சின்னத்துக்கு ஹிசாப் வந்து கேள்வி கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்குத்துக்கு போயிடுவான் அப்போ அழிகாலத்துலேயும் மோளுது இல்லை அதே மாதிரி வந்து ஈமானோட ஒருத்த மோத்தாப்பம் வாங்குறது அழி எப்படி சொல்ல முடியும் அவர் யார் அது அவர் ஈமானோட இருந்தார் நாங்கள் சொல்லுவோம் ஏன் சொல்லுவோம் ரசூல்லா சொல்லிட்டதுனால அவர் அடுத்தாள இருப்பார்னு சர்டிபிகேட் கொடுத்தாருன்னா முடியுமா அது அந்த அதிகாரம் இல்லை அதுவும் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவார்னு இவர் எப்படி சொல்வாரு அப்ப இந்த சகாபாக்கள் யாரும் இந்த மூலது அறிந்திருக்கவில்லை சகாபாக்கள் காலத்தில் இருக்கவும் இல்லை ஆனால் என்ன செய்கிறாங்க நாலு கலீபா பேரை பையன் திங்கிறதுக்காக வேண்டி சாப்பாடு மூலு சும்மா ஓதுறீங்க இந்த மூலது பித்து பித்து அலைகிறதுக்கு என்ன காரணம் இந்த அஜத்து மரெலாம் மூலுகோதை வந்தாங்கன்னா என்ன செய்யுங்க மக்கள் என்ன செய்ய மூழுது கூப்பிட்டுட்டு முதல்லாம் ஓதி முடிச்சுட்டு அஜர்த்து சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்க பைசா கொடுக்காதீங்க டீ கூட போட்டு கொடுக்காதீங்க அடுத்த நாளைக்கு மூலது ஹராம்னு பார்த்தா கொடுத்துருவாங்க அடைய நீ சாப்பிட்றதுக்காக வேண்டி யார் மேலாம் இட்டு கட்டுவியா உன்னுடைய ஆதாயத்துக்காக வேண்டி அபு புக்கர் மேலே இட்டு கட்டுவியா உமர் மேலே எட்டு கட்டுவியா உஸ்மான மேலே இட்டு கட்டுவியா ஒரு லிமிட் இல்லாமல் பொழுதுறாங்க அளவுக்கு மீறி புகழ்கிறாங்க மூலுதுக்காக வேண்டி இது எங்க இருந்து அதெல்லாம் எடுக்கிறீங்க எப்படி அதெல்லாம் கிடைக்குது உங்களுக்கு தெரியல ஆச்சரியமா இருக்கு இவங்க எல்லாம் அந்த ஹதீஸ் திரட்டின காலத்தில் தான் வைங்க இந்த ஆளுக்களை எல்லாம் கதா பெரும் பொய்யன் லிஸ்ட்ல சேர்த்து பட்டியல போட்டிருப்பாங்க நல்ல வழக்கு இந்த வாழலை இதை கட்டக்கூடியவங்கலாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன பேர் வச்சிருப்பாங்க கதா பெரும் பொய்யன் அஜர்த்துமார்கள் நீங்க பேர் வாங்க மாட்டீங்க நீங்க எல்லாம் அன்னைக்கு இருந்தா பெரும் பொய்யன் உள்ள வந்திருப்பீங்க செய்த தாய்ஃபா

மூழுது ஓதற்கு நான் மட்டும் செலவழிச்சிருப்பேன் மூழுது ஓதம் செலவழிக்கிறது செலவழிக்கிறதுன்னு சேர்க்குறாங்க எல்லாத்துலேயும் மொழுது ஓதுவேன்னு சொல்ல வேண்டியதானே முழுது போய் இல்லை ஹசன் பசரிங்கிறது தாபி அவர் அவர் காலத்தில் மூழுது இல்லை அப்போ மௌழுதுங்கிறது வந்து இருந்துச்சின்னு வச்சுக்கிட்டால் கூட நான் மௌழுது ஓதுவேன்னு சொன்னேன் அதுக்கு ஏன் தங்கம் செலவாகுது உகது மோ அளவுக்கு தங்கம் செலவாகுது அப்போ என்னென்னு கேட்டால் உகத்து மலை அளவுக்கு தங்க தள்ளி ஒள்ளி அஜர்த்து மாள் கொடுக்கணும்னு அர்த்தம் அப்படி பாயிண்ட் எல்லாம் எல்லாம் திங்கிறது செலவழிக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயம்

நறுமணங்கள் வரக்கூடிய ஊதுவத்திகள் கொடுத்துவது வாசனை திரமயங்களை பயன்படுத்துவது பூசுவது மலர்களாலே அலங்காரம் செய்வது இவற்றை எல்லாம் செய்கிறாரோ அவர் அவர் நாளை கயாமத்தில் எழுப்பப்படுகிற போது உயர்ந்த கூட்டத்தார் முந்தைய கூட்டத்தார்களோடு நபிமார்களோடு எழுப்பப்படுவார் இல்லியேன் என்கிற உயர்ந்த மகாமிலே இருப்பார் என்கிறார்கள் செய்தியல் ஆகணும் அதே மாதிரி ம மறுக்க அருகே சொன்னாராம் எல்லாம் இந்த அஜத்தை சொல்லக்கூடியதான் மண் ஹைய தா மல்லி அஜிலி கிராத்தி மௌழிதி நபி மோளுதுக்கா வேண்டி யார்த்து உணவை ரெடி பண்ணுகிறானோ ஓ ஜமா எஃபானன் உடன்பிறப்புகள்லாம் அழைக்கிறானோ ஓ அவுக்கத சிராஜன் விளக்கெல்லாம் அலங்கரிக்கிறானோ ஓ லபிச ஜதீதன் புத்தாடை இப்போ புனைந்து கொள்கிறானோ ஒரு பஹர ஒரு த அத்தரை நறுமண புகை போட்டு அத்தர் பூசி கொள்கிறானோ தாலே மல்லி நபி நோ நபிமார்கள் நபி ரசுல்லாவுடைய மூலத்தை கண்ணியப்படுத்துவதற்கு இப்படி செய்கிறானோ ஹசரகுல்லாக யோ முழுக்கியாமா அல்லா அவனை எங்கே எழுப்புவான் என்று கேட்டால் மால் சுருக்கத்தில் உலாமின் நபியின் நபிமார்களில் முதல் தரத்தில் உள்ளவர்களோடு சேர்த்து இவனை எழுப்புவான் மகழ்வு கரு இவன் யார் யார் யாருது என்னடா மார்பு இருந்தால் யார் முதல்ல இவர் சொர்க்குது போகணும்னு சொல்ல முடியுமா முதல்ல இவர் அடுத்த ஆளுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கட்டேன் இந்த மகருக்கு கருகிங்கிறவர் சொர்க்கவாசியா நரகவாசியா உனக்கு தெரியுமா அது அது வந்து திங்கிறது ரெடி பண்ணணுமா சாப்பாட்டை ரெடி பண்ணி அத்தர்லாம் வச்சு கொளுத்தி நறுமணம் தெளித்து சந்தனம் பூசி அதெல்லாம் செஞ்சு என்ன என்ன விளக்கு அலங்காரம்லாம் பண்ணி இதெல்லாம் செஞ்சால் நபிமார்களோடு ஹெல்ப் படுவார்னு சொல்ல இந்த ஆள் யார் முத இந்த ஆள் சொர்க்குது முத போவாரா அதை செஞ்சு பார்க்கணும் இப்படிலாம் நினைஞ்சிருக்கிறாங்க இது எல்லாமே காட்டினது